தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். PG TRB தமிழ் தேர்வு எண் 8, 11/8/2025. அலகு 2ல் 10 பாட்டு இன்றைக்கி பார்க்க போகிறோம். நேற்று 8 தொகை பார்த்தோம். ஓரளவுக்கு சிறப்பாக எல்லாம் வினா விடைகள் எழுதியிருந்தீங்க. ஒரு இது மட்டும் கேள்வி எண் 23 தவறாக இருந்தது, அதற்கு குறிப்பிட்டிருந்தாங்க. அது நான் எடுத்தது பழைய புக்கு, அது ஓல்டு எடிஷனாக போயிடுச்சு போல். அதான் காலையில் நானும் அதுக்கு ஒரு சான்று போட்டிருந்தேங்க. ஆனால் கபிலர் என்பது தான் சரி. மீண்டும் சொல்கிறேன், 23 கேள்வி எண், சுடர்தொடி கேளாய் அக்கல் வன்மகன், இது யாருடைய கூற்று என்பால் கபிலரோட கூற்று. இது 51ஆம் பாடல். நான் எடுத்த பார்த்த ரெஃபரன்ஸில் பெருங்கடுக்குன்றது அதை விட்டுருங்க, அதை நான் காலை மாற்றி கொடுத்துட்டேன். கபிலர் என்பது தான் சரி. ஓகேங்களா? இன்றைக்கி 10 பாட்டில் 30 வினாக்கள் பார்க்கலாம். ஏதேனும் நீங்கள் ஏதாவது விமர்சனம் இருந்தால் நீங்கள் கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். சரிங்களா? வினாயன் 1, பொறுத்துக. இந்த பக்கம் 10 பாட்டு நூல்கள் அதனோட அடிகள் கொடுத்துருக்கோம். புறநாட்டுப்படை, சிறுபாணாற்றுப்படை, குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு. அடிகள் பார்த்துங்க, முடிவு பண்ணுங்கள். வினாயன் 2, பொறுத்துக தான் இதுவுமே. இதனோட வேறு பெயர்கள், புனை பெயர்கள் அல்லது வேறு பெயர்கள் நம்ம முடிவு பண்ணிக்கலாங்க. திருமுருகாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, அங்கே உள்ள வேறு பெயர்கள் அங்கே இருக்குது. இதை நீங்கள் முடிவு பண்ணுங்க. நன்றி. வினாயன் 3, கூற்று 1, 10 பாட்டில் அகநூல்கள் 5, புறநூல்கள் 5 ஆகும். இது சரியான முடிவு பண்ணுங்கள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கூற்று 2, 10 பாட்டில் அகமா புறமா என்ற கருத்து வேறுபாட்டை தோற்றுவித்தது நெடுநல்வாடை. இந்த கூற்று நீங்கள் என்ன ரெடி பண்ணுங்கள். வினாயன் 4, ஆற்றுப்படை நூல்களுள் பரிசில் கொடுப்போனால் பெயர் பெற்றது எது? ஆற்றுப்படை நூல்களுள் பரிசில் கொடுப்போனால் பெயர் பெற்றது எது? கூத்தராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை, இவற்றில் எதுவும் இல்லை. விடை குறிப்பு முடிவு பண்ணுங்க. வினாயன் 5, திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்படும் அறுபடை வீடு எது? திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்படும் அறுபடை வீடு எது? திரு ஆவினன்குடி, திருச்செந்தூர், குன்றுதோராடல், திருவேரகம். வினாயன் 6, வரிசைப்படுத்துக. இது இதில் எது எந்த அமைப்பில் இந்த அறுபடை வீடுகளை வரிசைப்படுத்திருப்பாங்க. ஒரு 3 கொடுத்துருக்கோம், அதன் அடிப்படையில் நீங்கள் வரிசைப்படுத்துங்க. எது குன்றுதோராடலா, திருவேரகமா, திருச்செந்தூர், எது முதல்ல வரும்னு பாருங்கள். சரிங்களா? வினாயன் 7, கூற்று 1, 12 கைகளின் செயல் பற்றி முதல் பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 12 கைகளின் செயல் பற்றி முதல் பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கூற்று 2, வழிபாட்டிற்கு வரும் மகளிரின் இயல்பு பற்றி 4ஆம் பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எது சரி எது தவறுன்னு முடிவு பண்ணுங்க.
வினா எண் 8, பொறுத்துக. இந்த பக்கம் பத்துப்பாட்டு நூல்கள், இந்த பக்கம் பாட்டுடை தலைவன், சிறுபாணாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, நெடுநல்வாடை, படுகடாம், மலைபடுகடாம். இந்த பக்கம் பாட்டுடை தலைவன் இருக்காங்க, பாண்டிய நெடுஞ்செழியன், கரிகால் பெருவளத்தான், நன்னன் நல்லியக்கோடன். நீங்கள் இதன் முடிவு பண்ணுங்க. இதில் வினாயன் 9, தவறான இணையை தேர்வுக. திருமுருகாற்றுப்படை நக்கீரர், முல்லைப்பாட்டு நக்கீரர், நெடுநல்வாடை நக்கீரர், குறிஞ்சிப்பாட்டு நக்கீரர். இதில் தவறான எது இணை என்பதை தேர்வு செய்க. சரிங்களா? அடுத்து வினாயன் 10, முறை வேண்டுனர்க்கும் குறை வேண்டுனர்க்கும் வேண்டுவ வேண்டுவ வேண்டினர்க்கு அருளி. இது எந்த நூலோட நூற்பா? முறை வேண்டுனர்க்கும் குறை வேண்டுனர்க்கும் வேண்டுவ வேண்டுவ வேண்டினர்க்கு அருளி. இது எந்த நூல் நூற்பா? திருமுருகாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. வினாயன் 11, ரணியமுட்டம் என்பது எந்த மலைப்பகுதியை குறிக்கும்? ரணியமுட்டம் என்பது எந்த மலைப்பகுதியை குறிக்கும்? ஆனைமலை நளிமலை, ஆனைமலை பரம்புமலை, ஆனைமலை அழகர்மலை, அழகர்மலை பொதிகை மலை. விடை குறிப்பு முடிவு பண்ணுங்க. வினாயன் 12, வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி எந்நூல் பாடல்? வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி எந்நூல் பாடல்? பட்டினப்பாலை, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, கூத்தராற்றுப்படை. வினாயன் 13, பத்துப்பாட்டு என்ற தொடரை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? பத்துப்பாட்டு என்ற தொடரை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? மயிலைநாதர், நச்சினார்க்கினியர், இளம்பூரணார், சீவை தாமோதரனார். இதன் முடிவு பண்ணுங்க. வினாயன் 14, பத்துப்பாட்டில் வீடு பேற்றிற்கு முதன்மை தரும் நூல் எது? பத்துப்பாட்டில் வீடு பேற்றிற்கு முதன்மை தரும் நூல் எது? திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, மதுரை காஞ்சி. வினாயன் 15, பொறுத்துக. பாணன் இவங்களுக்கு இணையான பொருள் அவங்களோட தொழில் கொடுக்கப்பட்டிருக்கு, அது யாருன்னு முடிவு பண்ணுங்க. பாணன், பாடினி, அவங்கள பேருக்கு இன்னொரு பேர் விரலின்னு சொல்லுவாங்க, கூத்தன், பொருணன். இவங்கெல்லாம் யார் அப்படி அவங்களோட செயல்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி குறிப்பிடப்பட்டிருக்கு. அவங்களோட அந்த பேருக்கு பொருள் என்ன அதை நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்கள். பாணன் மனைவி, வேடந்தாங்கி நடிப்போன், பண்பாடுவோன், ஆடு மான்கள். சரி, என்ன முடிவு பண்ணுங்க. வினாயன் 16, கூற்று 1, நன்னனின் தலைநகரம் செங்கன்மா. நன்னனின் தலைநகரம் செங்கன்மா. கூற்று 2, செங்கன்மா என்ற நகரம் தற்போது செங்கம் என்று அழைக்கப்படுகிறது. செங்கன்மா என்ற நகரம் தற்போது செங்கம் என்று அழைக்கப்படுகிறது. எது சரி எது தவறு? இரண்டும் தவறியா முடிவு பண்ணுங்க.
வினாயன் 17, பூவின் மலர்ச்சி கொண்டு பொழுது அறியும் வழக்கம் இருந்தது. பூவின் மலர்ச்சி கொண்டு பொழுதறியும் வழக்கம் இருந்தது என்பதை கூறும் நூல் எது? முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, நெடுநல்வாடை, பட்டினப்பாலை. வினாயன் 18, தமிழ் நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருகின் மதுரையும் அரிதே. தமிழ்நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருகின் மதுரையும் வரிதே. இது எந்த நூல் பட்ட நூற்பா? அதை முடிவு பண்ணுங்க. சரிங்க. சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை. சரிங்களா? எதுன்னு பார்த்து முடிவு பண்ணுவோம். வினாயன் 19, நல்லியக்கோடனின் தலைநகரம் கிடங்கில். வினாயன் 19 கூற்று 1, நல்லியக்கோடனின் தலைநகரம் கிடங்கில். கூற்று இறங்கு, கிடங்கில் என்பது திண்டிவனம். சரிங்களா? கூற்று 1 2 சரியா, கூற்று 1 2 தவறா, கூற்று 1 சரி 2 தவறு, கூற்று 1 தவறு 2 சரி. இதன் முடிவு பண்ணுங்க. வினாயன் 20, சரியான இணையை தேர்க. யாருக்கு யார் அப்படின்னு பாருங்க. பாரி, காரி, ஓரி, ஆயாண்டிரன் இவங்க கடையேழு வள்ளல்கள். அவங்களோட செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எது சரியான இணையை மட்டும் பாருங்கள். வினாயன் 21, தாய் வயிற்றிலிருந்து தாயமெய்தி எய்யாய்த் தெய்வர் ஏவல் கேட்ப. தாய் வயிற்றிலிருந்து தாயமெய்தி எய்யா தெய்வர் ஏவல் கேட்ப. இது எந்த நூலோட நூற்பா? புனராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. கேள்வி எண் 22, திருவெஃகா என்று அழைக்கப்படும் நகரம் எது? திருவெஃகா என்று அழைக்கப்படும் நகரம் எது? மாமல்லபுரம், காஞ்சிபுரம், திருவாரூர், திருவாதவூர். வினாயன் 23, பத்துப்பாட்டில் மிக குறைந்த அடிகளை உடைய நூலை இயற்றியவர் யார்? பத்துப்பாட்டில் மிக குறைந்த அடிகளை உடைய நூலை இயற்றியவர் யார்? நப்பசலையார், நற்சொல்லையார், நப்பூதனார், நல்லியக்கோடன். வினாயன் 24, மதுரையில் நடைபெறும் விழாக்கள் எத்தனை? மதுரையில் நடைபெறும் விழாக்கள் எத்தனை? 5, 6, 7, 8. வினாயன் 25, விருந்தினர் பிரியும் போது ஏழடி நடந்து வந்து வழி அனுப்புவன் யார்? விருந்தினர் பிரியும் போது ஏழடி நடந்து வந்து வழி அனுப்புவன் யார்? மகேந்திரவர்மன், இமயவர்மன், கரிகாலன், நெடுஞ்செழியன். வினாயன் 26, நிலையாமையை உணர்த்தும் திணை எது? நிலையாமையை உணர்த்தும் திணை எது? கரந்த திணை, காஞ்சி திணை, உளிஞ்சை திணை, வாகைத்திணை. வினாயன் 27, அரண்மனை அமைப்பை பற்றி கூறும் நூல் எது? அரண்மனை அமைப்பை பற்றி கூறும் நூல் எது? குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு, நெடுநல்வாடை, பட்டினப்பாலை. வினாயன் 28, ஏழை எளியவர்களுக்கு உதவும், ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கும் சமையல் சாலைகள் எங்கு இருந்தன? ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கும் சமையல் சாலைகள் எங்கு இருந்தன? உறையூர், தொண்டி, மாமல்லபுரம், புகார்.
வினாயன் 29, பண்டைய இசைக்கருவிகள் பற்றி அதிகமாக கூறும் நூல் எது? பட்டினப்பாலை, மலைபடுகடாம், குறிஞ்சிப்பாட்டு, நெடுநல்வாடை. வினாயன் 30, பத்துப்பாட்டை எழுதிய புலவர்கள் மொத்தம் 10 பேர். நக்கீரர் 2 நூல்கள் பாடியுள்ளார். இ. கடியலூர் உருத்திரங்கோணர் பாடிய நூல்கள் 2. இதில் எது சரியாக தவறு முடிவு பண்ணுங்க. ஆ மட்டும் சரி, நெடிலா மட்டும் சரி, ஆ ஆ இரண்டும் சரி, ஈ மட்டும் சரி, ஆ மட்டும் தவறு. இதன் முடிவு பண்ணுங்க. 30 வினாக்கள். இப்போ வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு கூட வினை குறிப்பு நீங்கள் எழுதி வைங்க. விடை சொல்ல போகிறேன், நீங்கள் விடை சொல்லும் போது சரி பார்த்துக்குங்க. வினாயன் 1, பொறுத்துக. இது பாடலோட அடிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. விடை குறிப்பு சொல்லுங்க. புறநானூற்றுப்படை பார்த்தீங்க அப்படின்னா 248 அடிகள். 2. சிறுபாணாற்றுப்படை பார்த்தோம் அப்படின்னா 269 அடிகள். குறிஞ்சி பாட்டு பார்த்தோம் அப்படின்னா 261 அடிகள். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முல்லைப்பாட்டு 103 அடிகள். அப்போ விடை குறிப்பு 2 1 3 4 நெடிலா. வினாயன் 2 பொறுத்துக தான். அது வேறு பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. திருமுருகாற்றுப்படை நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னா புலவராற்றுப்படைன்னு சொல்லலாங்க. முல்லைப்பாட்டு பார்த்தோம் அப்படின்னா நெஞ்சாற்றுப்படைன்னு சொல்லலாம். குறிஞ்சி பாட்டு பார்த்தீங்க அப்படின்னா பெருங்குறிஞ்சி, இதை வச்சு நம்ம ஞாபகம் வச்சுட்டா ஈஸியாக இருக்கும். பட்டினப்பாளையை பார்த்தீங்க அப்படின்னா வஞ்சி நெடும்பாட்டுன்னு சொல்லலாம். அப்போ விடை குறிப்பு குறிலா 3 1 4 2. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வினாயன் 3, கூற்று 1, பத்துப்பாட்டில் அகநூல்கள் 5, புறநூல்கள் 5 ஆகும் நம்ம குறிப்பிட்டிருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா பத்துப்பாட்டில் அகநூல்கள் 3 தான் இருக்கும், புறநூல்கள் 6 இருக்குங்க. நெடுநல்வாடை குழப்பத்தை ஏற்படுத்துகிற நூல். அப்போ இந்த கூற்று 1 என்பது தவறு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பத்துப்பாட்டில் அகமா புறமா என்ற கருத்து வேறுபாட்டை தோற்றுவித்தது பார்த்தோம் அப்படின்னா அது சரிதாங்க. நெடுநல்வாடை என்பது சரிதான். அப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம். அப்போ கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. விடை குறிப்பு இ. சரிங்களா? அடுத்து வினாயன் 4, ஆற்றுப்படை நூல்களில் பரிசுள் கொடுப்போனால் பெயர் பெற்றது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படை நூல்களில் பரிசுள் கொடுப்பனால் பெயர் பெற்றது திருமுருகாற்றுப்படை. வினாயன் 5, திருச்சீரலைவாய் என்று அழைக்கப்படும் அறுபடை வீடு எதுனா திருச்செந்தூர். ரொம்ப எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். திருச்செந்தூரோட பழைய பெயரும் திருச்சீரலைவாய் தான். வினாயன் 6, வரிசைப்படுத்துக. இதில் வரிசைப்படுத்தும் பொழுது எது முதல்ல வரும் அப்படின்னா திருச்செந்தூர் முதல்ல வரும், திருவேரகம் இரண்டாவது வரும், குன்றுதோராடல் மூன்றாவது வரும். இப்போ விடை குறிப்பு இ.
வினாயன் 7, கூற்று 1, 12 கைகளின் செயல் பற்றி முதற் பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தவறுங்க, இரண்டாம் பகுதியில் தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து கூற்று 2 பார்த்தோன்னா வழிபாட்டிற்கு வரும் மகளிரின் இயல்பு பற்றி நான்காம் பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது சொல்லியிருக்கோம். மூன்றாம் பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்போ இரண்டு கூற்றுமே தவறு. அப்போ பார்த்தோம் அப்படின்னா விடை குறிப்பு நெடிலா, கூற்று 1 2 தவறு. பொறுத்துக. இங்கே பாட்டுடை தலைவன் குறிப்பிடப்பட்டிருக்கு. சிறுபாநாட்டின் பாட்டுடை தலைவன் யாருன்னா நல்லியக்கோடன். திண்டிவனத்தை மையமிட்டு ஆட்சி நடத்தியவர் அவர் நல்லியக்கோடன். புறநாட்டுப்படை தலைவன் பார்த்தீங்க அப்படின்னா கரிகால் பெருவளத்தான், சரிதான். நெடுநல்வாடைக்கு பார்த்தோம் அப்படின்னா பாண்டிய நெடுஞ்செழியன். மலைபடுகடாம் பார்த்தீங்கன்னா நன்னன் அப்படிங்கிறது. அப்போ விடை குறிப்பு 4 2 1 3 நெடில் ஆ. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வினாயன் 9, தவறான இணையை தேர்வு செய்க. தவறான இணை நம்ம கேட்டிருக்கோம். சரியானது பார்த்தோம் அப்படின்னா திருமுருகாற்றுப்படை நக்கீரர் என்பது சரி, நெடுநல்வாடையும் நக்கீரர் என்பது சரி. அப்போ முல்லைப்பாட்டும் குறிஞ்சிப்பாட்டும் தவறு. முல்லைப்பாட்டு நப்பூதனார், குறிஞ்சிப்பாட்டு கபிலர். அப்போ நெடில் ஆ இ. அப்போ விடை குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா ஈ தவறு. ஈ என்பது அதான் நெடிலா நெடிலே இருக்குது. வினாயன் 10, முறை வேண்டுனர்க்கும் குறை வேண்டினர்க்கும் வேண்டுவ வேண்டுவ வேண்டினர்க்கு அருளி. இது எந்த நூற்பாவோட கூற்று அப்படின்னா திருமுருகாற்றுப்படையினோட கூற்று. விடை குறிப்பு ஆ. ரணியமுட்டம் என்பது எந்த மலைப்பகுதியை குறிக்கும்? நேரடியாக விடை சொல்லிடுறேன். விடை குறிப்பு இ, ஆனைமலை மற்றும் அழகர் மலை. அந்த மலையை தான் ரணியமுட்டம் என்று குறிக்கும். வினாயன் 12, வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலை தழைய காடற்காவிரி எந்நூல் பாடல் அப்படின்னா பட்டினப்பாலை பாடலுங்க. விடை குறிப்பு ஆ. 13, வினாயன் 13, பத்துப்பாட்டு என்ற தொடரை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப எளிமையான கேள்வி இது, மயிலைநாதர் தான். வினாயன் 14, பத்துப்பாட்டில் வீடு பெற்றிற்கு முதன்மை தரும் நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை காஞ்சி. விடை குறிப்பு இ நெடிலி. வினாயன் 15, பொறுத்துக. பாணன் அவங்களோட செயல் தொழில் அப்படின்னு குறிப்பிட்டோம். பாணன் என்பது யாரை குறிக்கும்னா பண் பாடுவன், பாடல் பாடுவனை குறிக்கும். பாடினி அல்லது விரலி என்பது பாணனோட மனைவியை குறிக்கும். ரொம்ப எளிமைதான் இதுவுமே. கூத்தன் என்பது ஆடு மான்களை குறிக்கும். கூத்தாராற்று படை, கூத்தன் என்பது ஆடு மான்கள். பொருணன் என்பது என்ன அப்படின்னா வேடம் தாங்கி நடுப்போன். அப்போ இது முடிவு பண்ணிங்க, ரொம்ப முக்கியமானது. பாணன்னா பண்பாடுவோன், பாடினி பாணனோட மனைவியை குறிக்கும். கூத்தன் என்பது ஆடு மான்கள், பொருணன் என்பவன் வேடந்தாங்கி நடிப்போன். விடை குறிப்பு 3 1 4 2. வினாயன் 16, கூற்று 1, நன்னனின் தலைநகரம் செங்கன்மா, சரிதாங்க.
செங்கன்மா என்ற நகரம் தற்போது செங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் சரிதான். அப்போ விடை குறிப்பு கூற்று 1 2 சரி. குறிலா. பூவின் மலர்ச்சி கொண்டு பொழுது அறியும் வழக்கம் இருந்தது என்பதை கூறும் நூல் நெடுநல்வாடை. இதில் ஏதாவது முரண்றதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். 17க்கு விடை குறிப்பு நெடுநல்வாடை. வினாயன் 18, தமிழ்நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருகின் மதுரையம் வரிதே. இது எந்த நூலோட நூற்பா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிறுபாணாற்றுப்படை. சரிங்களா? வினாயன் 19, கூற்று 1, நல்லியக்கோடனின் தலைநகரம் கிடங்கில். கிடங்கில் என்பது திண்டிவனம். நான் ஏற்கனவே குறிப்பிட்ட சிறுபாணாற்றுப்படையினோட பாட்டுடைய தலைவன் நல்லியக்கோடன், அவனோட தலைநகரம் கிடங்கில். கிடங்கில் தற்போது என்ன பண்ணுன்னா திண்டிவனம் சொல்கிறாங்க. அப்போ கூற்று 1ம் சரி, கூற்று 2ம் சரி. அப்போ கூற்று 1 2 சரி. விடை குறிப்பு ஆ. வினாயன் 20, சரியான இணையை தேர்வு செய்க. மற்றதெல்லாம் நமக்கு தெரியும், பாரி யாரு எல்லாம் தெரியும். இதில் சரியான இணை என்பது என்ன அப்படின்னா காரி ஈர நன்மொழி பேசுபவன், நெஞ்சில் ஈரமைத்து நல்ல மொழி பேசுபவன் மட்டும்தான் சரி. மற்றதெல்லாம் மாறி மாறி கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். 20 என்பது நெடில் ஆ. 21 வினாயன், தாய் வயிற்றிலிருந்து தாயமெய்தி எய்யாய் தெய்வர் ஏவல் கேட்ப. இது எந்த நூலோட நூற்பா அப்படின்னா பொருணர் ஆற்றுப்படை. விடை குறிப்பு ஆ. வினாயன் 22, திருவகா என்று அழைக்கப்படும் நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தை குறிக்குங்க. திருவகா காஞ்சிபுரம். வினாயன் 23, பத்துப்பாட்டில் மிக குறைந்த அடிகளை உடைய நூலை இயற்றியவர் யாருன்னா முல்லைப்பாட்டு எழுதிய நப்பூதனார். அதை பார்த்துங்க. விடை குறிப்பு இ. வினாயன் 24, மதுரையில் நடைபெறும் விழாக்கள் எத்தனை? 6 விழாக்கள் நடைபெறுங்க. வினாயன் 25, விருந்தினர் பிரியும் போது 7 அடி நடந்து வந்து வழி அனுப்புவோம் அரசன் யார்? கரிகாலன் தான் இது பொருந்தும், கரிகாலன். வினாயன் 26, நிலையாமையை உணர்த்தும் திணை. ரொம்ப எளிமையான கேள்வி இது, காஞ்சி திணை. வினாயன் 27, அரண்மனை அமைப்பை பற்றி கூறும் நூல் நெடுநல்வாடை தாங்க. அரண்மனை அமைப்புனா நெடுநல்வாடை. வினாயன் 28, ஏழை எளியவர்களுக்கு உணவு அளிக்கும் சமையல் சாலைகள் எங்கு இருந்தன? விடைக்குறிப்பு புகார் நகரத்தில் இருந்தன. 29 வினாயன், பண்டைய இசைக்கருவிகள் பற்றி அதிகமாக கூறும் நூல் எது? மலைபடுகடாம். வினாயன் 30, பத்துப்பாட்டை எழுதிய புலவர்கள் மொத்தம் 10 பேர் என்பது சரியா தவறான்னு முடிவு பண்ணுங்க. வினாயன் நெடிலா நக்கீரர் 2 நூல்கள் பாடியுள்ளார். இ கடியலூர் உருத்திரங்கனார் பாடிய நூல்கள் 2. இதில் எது சரி எது தவறு இந்த விடையை வச்சு பார்க்கும் பொழுது, இந்த குறிப்பு விடை குறிப்பு வச்சு பார்க்கும் பொழுது ஆ மட்டும்தான் தவறு. சரிங்களா? அதை என்ன முடிவு பண்ணீங்க.
30 வினாக்கள், எத்தனை வினா விடைகள் சரி என்பதை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். நாளைய தேர்வுக்கு தயாராகுங்க. நன்றி, வணக்கம்.